ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் ஒவ்வொருவரையும் வாழ்த்துகிறேன். இந்த நாளிலும் நாம் தியானிக்கும்படி எடுத்துக்கொண்ட வேத பகுதி ஏசாயா தீர்க்கதரிசியின் புஸ்தகம் 33ஆம் அதிகாரம் 6வது வசனம். பூரண ரட்சிப்பும் ஞானமும் அறிவும் உன் காலங்களுடைய உறுதியாயிருக்கும். கர்த்தருக்கு பயப்படுதலே அதற்கு பொக்கிஷம். அருமையான தேவ பிள்ளைகளை, எங்க பார்த்தாலும் இந்த கர்த்தருக்கு பயப்படுதல்ங்கிற ஒரு ஒண்ணு நம்ம கண்களால காண முடிகிறது. அருமையான தேவ பிள்ளைகளை, இன்றைக்கு கர்த்தர் நமக்கு வாக்கு பண்ணுகிறார். அவர் பூரண ரட்சிப்பை கட்டளையிடுகிற தெய்வம். ஒருவேளை நான் ரட்சிக்கப்பட்டுட்டேன் அப்படின்னு நீங்க சொல்லுவீங்கன்னு சொன்னா, வேதம் சொல்லுகிறது நம்முடைய ரட்சிப்பு பூரணப்பட வேண்டியது அவசியம். மத்தேயு 24ஆம் அதிகாரம் 13ஆம் வசனத்துல எப்படி வாசிக்கிறோம்? முடிவு பரியந்தம் நிலை நிற்பவனே ரட்சிக்கப்படுவான். அந்த 24ஆம் அதிகாரம் 12ஆம் வசனம் வரைக்கும் நீங்க வாசிச்சு பாப்பீங்கன்னா கடைசி நாட்கள்ல நடக்க வேண்டிய அடையாளங்களை குறித்து அங்க வாசிக்கிறோம். அப்ப அது எல்லாவற்றிலும் நிலைச்சு நின்னு முடிவு பரியந்தம் நின்னா தான் நாம் முழுவதும் ரட்சிக்கப்படுகிறவர்களாய் இருப்போம். 10ஆம் அதிகாரம் 22ஆம் வசனம் எப்படி சொல்கிறது? என் நாமத்தினாலே நீங்க எல்லாராலும் பகைக்கப்படுவீங்க, ஆனாலும் முடிவு பரியந்த நிலைத்திருப்பவனே ரட்சிக்கப்படுவான். விசுவாச ஓட்டத்திலே பகை வரலாம், பிரச்சனை வரலாம், போராட்டம் வரலாம், தூசணம் வரலாம், நிந்தை வரலாம், அவமானம் வரலாம். என்ன வந்தாலும் முடிவு பரியந்தம் நிலை நிற்கிற ஒரு அனுபவம் நமக்குள்ள இருக்கும் பொழுதுதான் கர்த்தர் நிச்சயமாய் நம்மை பூரண ரட்சிப்புக்கு நேராய் நடத்துகிற தேவன். ரோமர் 8ஆம் அதிகாரம் 36ல இருந்து 39 வசனங்களை நீங்க வாசிப்பீங்கன்னா, கிறிஸ்துவின் அன்பை விட்டு என்னை பிரிப்பவன் யார்? உபத்திரவமோ வியாகுலமோ துன்பமோ பசியோ நிர்வாணமோ நாசமோசமோ பட்டயமோ, இவை எல்லாவற்றிலேயும் நாம் நம்மில் அன்பு கூறுகிறவராலே முற்றிலும் ஜெயங்கொள்கிறவர்களாய் இருக்கிறோமே. மரணமானாலும் ஜீவனானாலும் தேவ தூதர்களானாலும் அதிகாரங்களானாலும் வல்லமைகளானாலும் நிகழ்காரியங்களானாலும் வருங்காரியங்களானாலும் உயர்வானாலும் தாழ்வானாலும் வேறெந்த சிருஷ்டியானாலும் நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவில் தேவனுடைய அன்பை விட்டு நம்மை பிரிக்க மாட்டாதென்று நிச்சயித்திருக்கிறேன். அருமையான தேவ பிள்ளைகளே, அப்போஸ்தலனாகிய பவுல் சொல்லுகிற வார்த்தை தான் இந்த வார்த்தை. ஒரு நாளிலே தேவனுடைய சபையை துன்பப்படுத்தின மனுஷன், தேவனுடைய அன்புக்கு தூரமானவன் இன்றைக்கு சொல்லுகிறார், நாம் முற்றிலும் ஜெயம் கொள்ளுகிறவர்களாய் இருக்கிறோம். காரணம் என்ன? கிறிஸ்துவின் அன்பை விட்டு என்னை எதுவும் பிரிக்காது. கிறிஸ்தவ ஓட்டத்துல எது வந்தாலும் நான் தேவனுடைய அன்பை விட்டு பின்வாங்க மாட்டேன், நான் அப்படி நிச்சயித்திருக்கிறேன்னு சொல்றார். அருமையான தேவ பிள்ளைகளே, இன்னைக்கு ஒருவேளை கிறிஸ்தவ ஓட்டத்துல பாடுகளும் பிரச்சனைகளும் போராட்டங்களும் வந்தவுடன் பின்னிட்டு பார்க்கிறவங்களா இருக்கிறோமா?
அல்லது நாம் நிலைத்திருக்கிறவர்களா இருக்கிறோமா? பவுலை போல எதுவும் கிறிஸ்துவின் அன்பை விட்டு என்னை பிரிக்காதென்று நிச்சயித்திருக்கிறேன் என்று தைரியமாய் சொல்லுகிற ஒரு அனுபவம் நம்மிடத்துல காணப்படுகிறதா? நாம் சற்று யோசித்து பார்ப்போம். நாம் பூரண ரட்சிப்பை பெறுகிறவர்களா இருக்கணும்னு சொன்னா ரட்சிப்பை குறித்த ஒரு கவலை நமக்கு இருக்கணும். ரட்சிப்புக்காக பிரயாசப்படுகிறவங்களா இருக்கணும். எபிரேயர் 2ஆம் அதிகாரம் 4ஆம் வசனத்தில் இப்படி வாசிக்கிறோம், அடையாளங்களினாலும் அற்புதங்களினாலும் பலவிதமான பலத்த செய்கைகளினாலும் தம்முடைய பரிசுத்த ஆவியானவருடைய தயவுள்ள சித்தத்தின்படி நமக்கு பகிர்ந்து கொடுக்கப்பட்டதான இந்த ரட்சிப்பை குறித்து நாம் கவலையற்றிருப்போமேயானால் வரும் தண்டனைக்கு நாம் எப்படி தப்பித்துக் கொள்வோம்? ஒரு நாள் வரப்போகிறது, அந்த தண்டனை நாளிலே நாம் தப்பித்துக் கொள்ள வேண்டுமேயானால் நாம் ரட்சிப்பை குறித்ததான கவலை உள்ளவர்களாய் இருக்க வேண்டும். பிலிப்பியர் 2ஆம் அதிகாரம் 12ஆம் வசனத்துல பவுல் பிலிப்பு சபைக்கு இப்படி எழுதுகிறார், ஆதலால் எனக்கு பிரியமான சகோதரரே, நீங்கள் எப்பொழுதும் கீழ்ப்படுகிறபடியே நான் உங்களிடத்துல இருக்கிற போது மாத்திரமல்ல, நான் உங்களிடத்துல தூரமா இருக்கிற இப்பொழுதும் உங்க ரட்சிப்பு நிறைவேற நடுக்கத்தோடு பிரயாசப்படுங்கள்னு சொல்லுகிறார். அருமையான தேவ பிள்ளைகளை, ஊழியக்காரங்க இருக்கிறாங்களோ இல்லையோ, தேவ ஜனங்கள் நம்மை சுற்றி இருக்கிறாங்களோ இல்லையோ, கிறிஸ்துவின் அன்பை விட்டு நான் எதுவும் என்னை பிரிக்காதுங்கிற ஒரு எண்ணத்தோட நம்முடைய ரட்சிப்பு நிறைவேற பிரயாசப்படுறவங்களா இருக்கணும். அருமையான தேவ பிள்ளைகளே, 1 தீமோத்தேயு 4ஆம் அதிகாரம் 7ஆம் வசனத்தில் இப்படி வாசிக்கிறோம், சீர்கேடும் கிளவிகள் பேச்சுமாய் இருக்கிற கட்டுக்கதைகளுக்கு விலகி தேவ பக்திக்கு ஏதுவாக முயற்சி பண்ணு. நம் தேவ பக்திக்கு ஏதுவாக முயற்சி பண்ணுகிறவர்களா இருக்க வேண்டும். 8ஆம் வசனம் எப்படி சொல்லுகிறது, சரீர முயற்சி அற்ப பிரயோஜனம் உள்ளது, ஆனால் தேவ பக்தியானது இந்த ஜீவனுக்கும் இதற்கு பின்வரும் ஜீவனுக்கும் அது வாக்குத்தத்தம் உள்ளதாகையால் அதிக பிரயோஜனம் உள்ளது. அதனால நாம் அதற்கு பிரயாசப்படுறவங்களா இருக்கணும், அதற்குன்னு முயற்சி பண்றவங்களா இருக்கணும். நாம் பெற்ற ரட்சிப்பிலே நின்று விடுகிறவர்களாய் அல்ல, ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நாளும் ரட்சிப்புக்காய் பிரயாசப்படுகிறவர்களாய், முடிவு பரியந்தம் நிலைத்திருக்கிறவர்களாய், முற்றும் ரட்சிக்கிற அந்த தேவனுடைய கரத்திலே நம்மை அர்ப்பணித்தவர்களாய் ஓடுவோம். நிச்சயமாய் ஒரு நாள் வரும்போது முடிவு பரியந்தம் நிலைத்திருக்கிறவர்களாய் அவருடைய ராஜ்யத்திலே பிரவேசிக்கிற ஒரு பெரிய பாக்கியத்தை கர்த்தர் நமக்கு தருவார். அந்த பாக்கியம் ஒவ்வொருவருக்கும் உண்டாகும்படியாய் நம்ம தேவ சமூகத்துல ஜெபிக்கலாமா? அன்பின் பரலோக பிதாவே, உம்மை நன்றியோடு ஸ்தோத்திரிக்கிறப்பா. இந்த நாளிலும் கர்த்தர் எங்களோடு இடைப்பட்ட வார்த்தைக்காய் ஸ்தோத்திரம். பூரண ரட்சிப்பை அருளுகிற தேவனுடைய கரத்திலே எங்களை நாங்கள் அர்ப்பணிக்கிறோம் ஆண்டவரே. ரட்சிப்புக்காய் கவலை கொள்ளுகிறவர்களாய், ரட்சிப்புக்காய் பிரயாசப்படுகிறவர்களாய், தேவ பக்திக்கு ஏதுவாய் முயற்சி பண்ணுகிறவர்களாய், கிறிஸ்துவின் அன்பை விட்டு என்னை பிரிக்க மாட்டாதென்று இருக்கிற ஒரு நிச்சயத்தோடு இந்த பூமியில ஓட ஒவ்வொருவருக்கு கிருபை கொடுப்பீராக தகப்பனே. அந்த பரலோக ராஜ்யத்துக்கு பங்குள்ளவர்களாய் மாற்றப்படும்படியாய் முடிவு பரியந்தம் நிலைத்திருக்கிற ஒரு அனுபவத்தை கர்த்தர் ஒவ்வொருவருக்கு கட்டளையிடும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம். உம்முடைய கரங்களை தாழ்த்தி அர்ப்பணிக்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் மூலம் ஜெபங்கேளு நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.